இந்த இணையம் நேரலை இப்பதான் வரும். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி அறுநூற்று பத்தாவது நிகழ்வு துவங்குகிறது. திருக்குறள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாவது திருக்குறளையும் மானம் என்ற அதிகாரத்தில் மூன்றாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு மதிப்புறு முனைவர் முனைவர் நம்முடைய கோபாலையா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குநர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் அனைவருக்கும்
கேக்குது கேக்குது.
மூன்றாவது திருக்குறள் மானம் என்ற அதிகாரத்தில் பெருக்கத்து வேண்டும் பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்று பேசுகிறார். அதாவது ரெண்டு வேறுபட்ட செயல்பாடுகளை பற்றி பேசுகிறார். ஒரு மனிதன் ஒரு வளர்ச்சி அடையும் போது, மிகவும் நல்ல நிலைக்கு வளரும் போது, மேன்மக்களாக மேன்மக்கள் என்பதை தாண்டி ஒரு ஒரு பெருக்கத்து அப்படின்ற இடத்துல வந்து அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்க, இது பண வளர்ச்சியை பற்றி இங்கே பேசல, இங்க எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு அடியார்கள்னு வச்சுக்கலாமே, ஒரு அடியார் கூட்டம், அது அவங்க அவங்களுடைய எண்ணிக்கை பெருகி கொண்டே போகிறது. அப்ப அந்த பெருகி கொண்டே போகும்போது என்ன நடந்துரும், இப்ப செல்வம் பெருகினாலும் மக்கள் பெருகினாலும் அன்பு பெருகினாலும் ஒரு ஆணவம் வந்துவிடும். அந்த ஆணவம் வரும்போது அங்கே பணிவு வராது, திமிரு தான் வரும். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றார், அந்த நேரத்துல ஆணவம் வரக்கூடாது. ஒரு நிறைய பிரச்சனைகள் ஒரு ஒருத்தனா இருக்கும்போது வராது, ஆனால் ஒரு குழுவாக இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் வந்துடும். ஒருத்தன் தப்பு பண்ணுவான், நண்பன் தவறு செய்தான் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் எல்லாரும் போய் எதிரி தப்பு, அவன் சரிதான் தெரியும், இருந்தாலும் அவனை அடிச்சுட்டோ இல்லை அவன்கிட்ட சண்டை போட்டுட்டோ வந்துருவாங்க. எல்லாருக்கும் தெரியும் தான் பண்ணது தப்புன்னு, ஆனால் தன் நண்பனை விட்டு கொடுக்க முடியாது, தன்னுடைய ஊர்க்காரனை விட்டு கொடுக்க முடியாது.
அப்படின்னா அந்த இடத்துல என்ன நடக்குது? பெரிய தவறு நடந்துடுது, சமூக பிரச்சனைகள் அங்க நடந்துடுது. அந்த இடத்துல வள்ளுவர் என்ன சொல்றார்? இல்ல இல்ல இல்ல, அந்த இடத்துல பணிவு வேண்டும். பணிவு இருந்துட்டா இந்த பிரச்சனை இல்லை, அப்படித்தானா? சரி, பணிஞ்சு போ. நம்ம உயர்நிலையில் இருக்கிறோம் என்றால் இருந்த அந்த இடத்துல தான் கீழே இருப்பவர்களிடம் நாம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். நான் இங்கே இருக்க என்கிட்ட இவ்வளவு பேர் இருக்காங்க, இவ்வளவு படைகள் இருக்கிறார்கள், இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் என்று நான் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, ஆஹ் எதையுமே வந்து கண்மூடித்தனமாக செய்து விடக்கூடாது. அது பிரச்சனைகளை கொண்டு போய் நிப்பாட்டிடும். அதுதான் இங்க பேசுறார், பெருக்கத்து வேண்டும் பணிவு. பணிவு வேறு, அடிமைத்துவம் வேறு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடிமைத்துவம் பத்தி வள்ளுவர் பேசுற. பணிவு அப்படின்றது ஆஹ் பணிதல். அதுதான் பணிதல்னா ஒரு மரியாதை செலுத்துதல், அன்பாக பேசுதல், எல்லாத்தையும் வந்து அவருக்கு உண்டான மரியாதையை கொடுத்து பேசுதல், இதுதான் பணிவு. அடிமைத்துவம்ன்றது வேற. நம்ம ரெண்டுக்கும் இடையில நம்ம ரொம்ப குழப்பிக்கிட்டு இருக்கோம். பெருக்கத்து வேண்டும் பணிவு. நம்முடைய செல்வம் பெருகினாலும், கல்வி பெருகினாலும், அன்பு உடையவர்கள் பெருகினாலும், படை பெருகினாலும் பணிவு வேண்டும். ஆனால் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. இப்ப என்ன அப்படி யோசிக்கலாம். ஒரு இப்ப ஒரு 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 குழு இருக்காங்க. அந்த குழுல வந்து இப்ப நூறு பேரா இருந்து ஆயிரம் பேரா மாறுறாங்க. மாறும்போது நாங்க தான் பெரியவங்க. ஒரு நிறுவனம் வளர்ச்சி அடைகிறது, அவங்களுடைய விற்பனை அதிகரிக்கிறது, எங்களை தவிர யாருமே இல்லை அப்படின்னு சொல்றதுக்குள்ள இன்னொருத்தன் வந்து அடிச்சிருவான். அந்த நேரத்துல நான் வந்து கொஞ்சம் அடக்கமா இருந்து அந்த வெற்றி அப்படின்றத நான் தலைக்கு ஏத்தாம இருந்தேன்னா, எதிரி என்னை தா தாண்டி செல்வதற்கு முன்பாக நான் நான் இன்னும் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். இல்ல நான் வளர்ந்து விட்டேன் என்று யார் ஒருவன் நினைக்கிறானோ அவன் அழிவை நோக்கி செல்கிறான் என்று பொருள். நான் தான் பெரியவன் என்று யார் ஒருவன் நினைக்கிறானோ அவன் ஆஹ் முடிவு நெருங்கிடுச்சு அப்படின்றதான் அர்த்தம். அப்பனா ஒரு ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கட்டும், ஒரு குழுவா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை இருக்கு. ஆனா அதே அந்த ஆயிரம் பேரா இருக்கிறது நூறு பேரா குறையிறாங்க, நூறு பேரா இருக்கிறது ஒருத்தரா மாறுறாங்க, சுருக்கம் நடக்குது. ஆனா இங்க சொல்லியிருக்காரு சிறிய சுருக்கத்து அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஒரு சுருக்கம், ஒரு ஒரு ஆஹ் வளர்ச்சி குறைகிறது, என்னுடைய எண்ணிக்கை குறைகிறது, ஆதரவு குறைகிறது அப்படின்ற இடத்துல எப்படியா நடந்துக்கணும் அப்படின்னா, அப்ப நான் பணிவா இருக்கட்டுமா அப்படின்னு கேட்கும்போது வள்ளுவர் சொல்றார், பணிவா இருக்க வேண்டாம் நான் சொல்லல, பணிவா இரு, ஆனால் உயர்வு ஆன எண்ணங்களோடு இரு. அதாவது என்ன நடக்கும்னா, நம்மளுடைய வளர்ச்சி அடையும் போது நம்முடைய ஆணவம் வெளிப்படுவது போல, நம்முடைய வளர்ச்சி குறையும் போது நம்முடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒண்ணு குறை ஏற்பட்டுரும். ஒருவேளை நம்ம தோக்குறோமோ, நம்மளால இது முடியாதோ, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சோ அப்படின்ற இடத்துல தோணும். ஆனா அந்த இடத்துல வள்ளுவர் என்ன சொல்றார்? உயர்வான எண்ணங்களை வைத்துக்கொள், நீ உயர்வானவனாக இரு, நீ சிறந்தவனாக நீ உன்னை நீ வைத்துக்கொள். அடுத்தவன் யாரு உன்னை கீழே நீ கம்மியானவன் சொல்றது, நீ உயர்வானவன் அப்படின்றத நீ உயர்த்தி வைத்துக்கொள், நீ உயர்வான இடத்தில் இரு. இப்பயும் சொல்றாரு, அவர் ஆணவத்தோடு இருன்னு சொல்லல, அவர் அகம்பாவத்தோடு இருன்னு சொல்ல, ஆனால் உயர்ந்த எண்ணம், தைரியமானவனாக, அந்த இடத்துல தன்னைத்தானே வழி நடத்தக்கூடியவனாக, தன்னைத்தானே தேட்டு உலகமே சொல்லும், ஏ உன்னால முடியாதுடா, நீ அதுக்கு தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லும். ஆனா அவனை தட்டி தட்டி உன்னால முடியும், உன்னால முடியலன்னா யாரு முடியும் அப்படின்னு மேல வர்றதுதான். இந்த இடத்துல மகாபாரதத்துக்கு போகலாம், வேற வழி இல்லை. மகாபாரதத்தை தவிர வேற இடம் இங்க இல்லை. நூறு சகோதரர்கள், மிகப்பெரிய, அதாவது மிகப்பெரிய வீரர்கள், ஜாம்பவான்கள்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய அவை. அந்த அவையில துரியோதனன் எல்லாரும் வந்து பாஞ்ச துயில் உரித்ததை தான் பெருசா பேசுறாங்க. ஆனா முதல்லயே அவன் மிகப்பெரிய தவறை செஞ்சு செஞ்சிடுவான். சதி செய்து பாண்டவர்களை வர சொல்லி சூதாட வைத்து அவர்களை தூண்டி விட்டு அவர்கள் ஒவ்வொன்றாக வைத்து அவங்கள்ட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்குறதே மிகப்பெரிய தர்மம் இல்லாத தன்மைதான். அதாவது முதுகுல இருந்து குத்தக்கூடிய தன்மையை தான் துரியோதனன் பண்ணியிருப்பான். அதுக்கு எல்லோருமே அங்க, ஏன்னா அவங்க அது விளையாடுறது விளையாட்டின்படி அது சரி அப்படின்ற மாதிரி. ஆனா எல்லா பின்னாடி சதி இருக்கு. அதாவது அதுக்கப்புறம் அவன் எப்படி தன்னுடைய அண்ணன் முறையில இருக்கவங்ககிட்ட அவன் எப்படி நடந்துக்கிறான், அண்ணி முறையிட்ட இருக்கவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறான்றதான் அங்க இருக்கக்கூடிய கதை. அப்படின்னா அவன் அவ்வளவு பெரிய தவறு செய்வதற்கு எது காரணமாக அமைந்தது அப்படின்னு பார்க்கும்போது அவனுடைய சகோதரர்கள், அவனை ஆதரித்த நூறு சகோதரர்கள், அவனுடைய நண்பன், அவனுடைய அப்பா, அவனு அவங்கிட்ட இருந்த மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லோரும் தான் சேர்ந்து செஞ்சாங்க. அப்ப நான் அவங்கிட்ட தன்னை அழிக்கவே முடியாது, தனக்கு தன்னை தன்னுடைய படையை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அவன்கிட்ட ஒரு அகங்காரம் இருந்துச்சு. அவங்கிட்ட அங்க என்ன இருந்திருக்கணும்னு வள்ளுவர் பேசுறாருன்னா, அவங்கிட்ட பணிவு இருந்திருக்க வேண்டும். அவங்கிட்ட அந்த பணிவு மட்டும் இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய தவறுகள் நடந்திருக்காது.
இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் அங்க நடந்திருக்காது. முதல்ல தன்னுடைய சகோதரர்களிடம் அவ்வளவு கடுமையாக நடந்திருக்க மாட்டான். அவனுக்கு அந்த மாதிரி திரௌபதியை துயில் இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த எண்ணமே வந்திருக்காது. காரணம், அவன் பணிவு இல்லாமல் போய்விட்டது. அதுதான் அவர்களின் மரணத்திற்கு காரணமாக அமைந்தது. சரி, அடுத்தது பாண்டவர்கள் பக்கம் பார்த்தோம்னா அவங்க அஞ்சு பேர் தான் தவறு, ஒவ்வொன்னா இழந்துகிட்டே வராங்க, ஒண்ணுமே இல்லை, நிர்கதி அப்படின்ற இடத்துக்கு வந்தாச்சு. பதினாலு வருடம் வனவாசம், அதையும் அனுபவிச்சாங்க. திரும்பவும் அது கிடையாது, மீண்டும் பதினாலு வருடம் சொல்லும் போது அவங்க அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, உலகத்துல யாருமே நமக்கு இல்லை அப்படின்ற இடத்துல போர்ல கூட வந்துட்டு இல்லை நான் ஓடி போயிடுறேன்னு அர்ஜுனன் சொல்லும் போது அங்கே என் தன்னம்பிக்கையாக அங்க உயர்வு வேண்டும். ஏ நீ நீ ஓடி போறதுல இல்ல வாழ்க்கை, உன்னுடைய உரிமையை நீ கேட்டு நீ வெற்றி பெறுவாய் என்று நான் சொல்லவில்லை. வெற்றி என்பது யார் பக்கம்னு உறுதியா தெரியாது. ஆனால் போராடி தோற்தாய் அப்படின்றது சிறப்பா இருக்கும். போராடி வெல்லவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீ அதுக்கு போராடாமல் விட்டு விட்டால், மரணத்திற்காகவோ தோல்விக்காகவோ பயந்து நீ போராடாமல் விட்டு விட்டால் உனக்கு உலகம் பெரிய பிரச்சனை, உன்னைய ரொம்ப கோழைன்னு தான் சொல்ல போகுது. அந்த கோழைன்னு சொல்றதை நீ போராடி தோத்துட்டு நீ கோழைன்ற பட்சத்தை வாங்கிக்கவே இல்ல, போராடி வெற்றி பெறவும் வாய்ப்பு இருக்குதானே, அதை நீ எடுத்துக்கொள்ளலாமே அப்படின்றது யார் சொல்லுவா? கண்ணன் வந்து சொல்லுவா. அப்படின்னா அந்த இடத்துல என்ன தேவைப்படுது அப்படின்னா உறுதி தேவைப்படுகிறது, உயர்வான எண்ணங்கள் தேவைப்படுகிறது. நம்மை நாமே எதிர்மறை, அதாவது ஒரு நல்ல சிந்தனைகளுக்கு எதிர் நேர்மறை சிந்தனைகளுக்கு கொண்டு போக வேண்டிய தன்மை இருக்கு. அப்ப நம்முடைய உள்ளத்தில் என்ன வேணும் அப்படின்னா ஒரு உயர்வு வேண்டும், உயர்வான எண்ணம் வேண்டும். இந்த உயர்வான எண்ணம் தான் இங்கே மானம் என்று அழைக்கப்படுகிறது. கீழே விழும்போதும் இல்லடா நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, புலி பசிச்சாலும் புல்ல தின்னாதடா, இதுதான் மானம். அந்த உயர்வான எண்ணங்களை தருவதுதான். நான் நான் கீழே விழுந்தாலும் நான் அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய மாட்டேன். அடுத்த நான் நான் கொடுத்தே பழக்கப்பட்டவன், ஆனா இன்னைக்கு பணம் இல்லை, அதுக்காக நான் இன்னொருத்தன்ட்ட இருந்து வழிப்பறி பண்ணலாமா? பண்ணக்கூடாதுல்ல. நான் எத்தனையோ பவுன் நகையை நான் அடுத்தவங்களுக்கு கொடுத்துருக்கேன், எத்தனையோ லட்சங்கள் கோடிகளை கொடுத்துருக்கேன், நீ என்கிட்ட பணம் இல்லை, போறவன் செயின் அத்துடலாமா? ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். இதை வச்சுட்டு நான் நல்ல காரியம் தான் பண்ண போறேன், அதுக்காக கெட்டது செய்து நல்லது செய்து விடலாமா அப்படின்ற இடத்துல வரும்போது வள்ளுவர் என்ன சொல்றாரு?
வீழ்ந்தாலும் உயர்வான எண்ணங்கள் வேண்டும். நீ அதாவது இந்த பரம்பரை சார்ந்ததும் சரி, தன் நான் படித்தது சார்ந்ததும் சரி, என்னுடைய குருமார்கள் சார்ந்ததும் சரி, என்னுடைய நண்பர்கள், நான் இப்படிப்பட்டவன், அதையும் யாருமே இல்லைனாலும் சரி, நான் இப்படிப்பட்டவன், எந்த சூழ்நிலையிலும் நான் என் நான் கொண்ட கொள்கையிலிருந்து விலகாதவன் அப்படின்ற அந்த உயர்வு தேவை என்று வள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனா அம்மா அவர்களுக்கும் என் அன்பின் வணக்கம். இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய வழிகாட்டி மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கு பணிவான வணக்கம். மானம் அதிகாரத்துல மூணாவது திருக்குறள் எடுத்து ரொம்ப அழகாக நிறைய உதாரணங்கள்லாம் சொன்னீங்க. அந்த பணியுமாம் என்றும் பணிவுன்னு சொல்ற மாதிரி அவர் தெளிவா சொல்றாரு. அளவுக்கு அதிகமாக செல்வம் இருக்கும் பொழுது, இல்ல நீ உயர்வுக்கு உச்சத்துக்கு போகும்போது உனக்கு அப்ப அடக்கம் அவசியம், ஆடக்கூடாது அப்படிங்கிறார். அதே மாதிரி நம்மளுடைய ஏதோ ஒரு சூழல்னால நம்ம கீழே தள்ளப்படுறோம், இல்ல நம்மளுடைய வாழ்க்கை நிலை சரிஞ்சு போகும் பொழுது எவங்கிட்டையும் கையேந்தி நிக்காத, அப்ப நீ தலை நிமிர்ந்து நில்லு, உயர்ந்து நில்லு அப்படிங்கிற ஒரு பொருளை தான் அவரு ரொம்ப அழகா சொன்னதை நீங்க பல உதாரணங்கள் சொல்லி சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்ததாக நம்முடைய ஐயா ஆஹ்
இன்னைக்கு தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், தலைவர் மற்றும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய இயக்கத்தின் துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், சற்று முன் கருத்துரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய கூறிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைய இருக்கின்ற அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
இன்றைக்கு மானம் என்ற அதிகாரத்துல மூன்றாவது குறளை ஐயா எடுத்து சொன்னாங்க. பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. இதோட ஒட்டி நம்ம ஏற்கனவே ஒரு குறளை பேசியிருக்கோம். பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. ஆனா அந்த சிறுமை அணியுமாம் தன்னை வந்து இங்க பொருத்த முடியாது. பணியுமாம் என்றும் பெருமையை வந்து இந்த குறளோட ஒப்பிட்டு பார்க்கலாம். பெருக்கத்து வேண்டும் பணிதல், என்ன எந்த மாதிரியான பெருக்கம் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம சிந்திக்கிற போது பெருமையாக இருக்கிறது. மக்கட்செல்வம் பொருளாதாரம், படைகள், அன்புடையோர் என்று பலர் சுற்றி இருக்கக்கூடிய அனைவருமே பெருகி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நம்மளுக்கு பணிதல் வேண்டும். இவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், யாரும் நம்மளை எதிர்க்க முடியாது, எதிர்த்தவன் ஒண்ணுமில்லாமல் போய்விடுவான். ஆகவே அவனை அடி இவனை அடி அப்படின்னு சொல்லி போறதுங்கிறது ஏற்புடையது அல்ல. எந்த காலத்துல? நல்ல குடியில் தோன்றியவர் செல்வம் பெருகிய காலத்தில். இதான் ரொம்ப முக்கியம். செல்வம் பெருகிய காலத்தில் பணிதல் வேண்டும். சிறிய சுருக்கத்து, இங்க சுருக்கம்ங்கிறது உரையாசிரியர் வந்து ஒழுக்கமுடைமை அப்படிங்கிறாரு. அதாவது சிறிய அப்படிங்கிறது தாழ்ந்த நிலை, உயர்ந்த நிலையை பத்தி பேசுனதுனால தாழ்ந்த நிலைக்கு ஆட்பட்டாலும் தன் குடும்பத்தின் உடைய ஒழுக்கமுடையவராக அவர் வேண்டும். ஒழுக்கமுடையவராக அவர் செயல்பட வேண்டுமே தவிர தாழ்ந்து விட்டோம்னா எப்ப நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற நிலைக்கு ஆளாகி விடக்கூடாது. அது ரெண்டையுமே ஐயா எடுத்து சொன்னாங்க. எனக்கு பிடித்த இந்த இடத்துல ஒரு கருத்து தோன்றுகிறது. நம்முடைய அப்துல் கலாம் ஐயா தொடக்க காலத்துல பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலகட்டத்துல அவர் வந்து ஆஹ் ராமேஸ்வரம் ஊருக்குள்ள பத்திரிகை விநியோகம் செய்து கொண்டிருந்தார். நாளிதழ் காலை நேரத்துல சைக்கிள் போய் ஈரு உருளை என்று சொல்வார்கள். அவர் அதுல போய் இது நாளிதழ் போட்டுக்கிட்டு இருந்தார் வீட்டுக்கு வீடு. அப்ப எவ்வளவுதான் இருந்த இது பணித வறுமை உண்டான காலத்திலையும் பணிவுங்கிறது ரொம்ப முக்கியம். யாரை பார்த்தாலும் வணங்குறது, அவங்க ஆசிரியரை பார்த்து வணங்குகின்றதோட அறியாமையை போக்கிக் கொள்வதற்கான விளக்கத்தை கேட்பது, அதுக்கு ஒரு தைரியம் வேணும் முதல்ல ஆசிரியர்கிட்ட பேசுறதுக்கு. ஏன்னா அந்த காலத்துல இருந்தவங்க எல்லாம் இவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாங்க. இந்த காலத்துல அப்படிலாம் தீர்மானிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது அந்த ஒரு தாழ்ந்த நிலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இது அந்த நேரத்துல இப்ப பணிதல், அடுத்து உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த இடம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது இருக்கிறத முதல் இது முதல்ல இருக்கிறத வச்சு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கிறது பொக்ரான் அணுவெடிப்பு சோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. உலக நாடுகளை எல்லாம் இந்தியா பக்கம் திரும்புவதற்கு வழிவகுத்தவர் நம்முடைய அப்துல் கலாம். இவ்வளவு வந்துருச்சுல, இனிமேல் நம்ம தானே அப்படின்னு சொல்லி ஒரு இருமாப்போட இல்லாம மிக உயர்வான சிந்தனைகளோடும் ஒழுக்கமுடையவராகவும் வளர்ந்து நாட்டுக்கு மேலும் பெருமை சேர்த்தார். அதனால் அவர் முதல் குடிமகனாக, ஜனாதிபதியாக, மக்கள் குடியரசுத் தலைவராக அவர் உயர்ந்தார்.
இதை எடு.
இந்த மைக் கேட்குறான் கொடுக்கையா?
எந்த மைக்கு?
அந்த பேக்கெட் மைக் ஷார்ட்.
காலத்திலும் அவருடைய உணர்வு பலருக்கு எடுத்துக்காட்டாக அமர்ந்திருந்ததை தவிர மற்ற நிலையில தாழ்ந்து போகிறது. ஆனா அவருடைய வாழ்க்கையில அவரு ஒரு தான் பட்ட அறிவை கொண்டு எப்படி வளர வேண்டும், வறுமையில இருக்கிறப்ப பணிவு, அதுக்கடுத்து செல்வ பெருக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல, இங்கே செல்வ பெருக்கு என்பது அவருக்குரிய மதிப்பு மரியாதை உயர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகவும் பொறுமையாக குடி ஒழுக்கம் உயர்வுடையவராக ஒழுக்கமுடையவராக மற்றவர்களுக்கு வழிகாட்டினார். இத்தகைய சிறப்புகளெல்லாம் கொண்டு இந்த திருக்குறளை பார்க்கிற போது நாமெல்லாம் எப்படி செயல்படணும் என்பதை வழிவகுத்துக் கொள்வதற்காகத்தான் வள்ளுவர் இது போன்ற சிந்தனைகளை எல்லாம் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். அதை எடுத்து வந்து நமக்கு பறைசாற்றிய நம்முடைய பெருமைக்குரிய நிறுவனத்தார் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிகவும் சிறப்புங்கய்யா. மீண்டும் ஐயா அவர்களுக்கும் ஆனந்தி அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுகள் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.